உள்ளாட்சி பாலியல் வழக்கில் குற்றவாளிகளுக்கு சாதம் வரை தண்டனை உள்ளாட்சியில் நடந்த மூட்டு பாலியல் முக்கிய சம்பவம் தமிழ்நாட்டுக்கே ஒரு களத்தை ஏற்படுத்திய செயலாளரும் நாளில் நல்ல திட்டங்கள் லோக குறிமுகம் தமிழ்நாட்டு மட்டுமல்ல இந்தியாவில் எந்த மூலையிலும் நடக்கக்கூடாது என்றும் தீர்ப்பு அமைந்திருக்கிறது இந்த தீர்ப்பை வழங்கிய நீதிபதி வழங்கி தன்னுடைய பாராட்டுகளை வாழ்த்துக்களை

இடையிலே அரசு தரப்பு வழக்கறிஞர்களையும் நான் முதலமைச்சர்கள் மாறாக நான் பிறப்பிப்பதை போல முகப்பெருமே இது பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு மட்டுமின்றி பாதிக்கப்பட்டேன் அனைவருக்கும் ஒரு கொடுங்காயத்தில் இடம்பெற்ற மாமன்றாகவே இந்த வழக்கில் வந்து நாங்கள் தான் முதல் நடவடிக்கை எடுத்தோம் குற்றவாளிகளை கைது பண்ணோன்னு எடை பயிற்சா தனி டைமில் க்ரிடிட் அதை எப்படி பண்ணுறேன் திமுக அப்திமுகிறதுக்கா இருக்குது உரிமைப்படுறது இந்த நேரம் சான்றுகள் வலுவாக இருந்தது குறிப்பாக செல்போன்கள் மற்றும் இதர சமூக வலைதளங்களில் அவர்கள் பதிவு செய்த தடயங்கள் இந்த தண்டனைக்கு ஆதாரங்களாக இருந்தன ஆகவே அவர்களால் கற்பிக்க இயலவில்லை

யார் பாதிக்கப்பட்டாலும் அவர்களுக்கு மீதி வழங்கப்பட வேண்டும் இந்த கேஸ் அந்த தனித்தனியாகவே நாம் எனுறவு குற்றங்கள் சமூக வலைதளங்கள் பிரச்சனைகள் குறைக்கும் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது ஆகவே சமூக வலைத்தளங்களை கையாளுவதில் அரசு சில வரையறைகளை கொண்டு வர வேண்டும் குறிப்பாக பள்ளி மாணவர்கள் மாணவிகள் இளைஞர்கள் கடமாறக்கூடிய வகையில் நிறைய ஆபாச வலைத்தவர்கள் மிக ஏதுவாக பயன்பாட்டிற்கு வருகின்ற இவற்றை கட்டுப்படுத்துவதற்கு இந்திய ஒன்றிய அரசு மாநில அரசு தீவிரமாக சொல்லி பெறுகின்றனர் ரம்மி போன்ற விளையாட்டுகளை தடை செய்ய வேண்டும் என்று கோருகிற அதே வேளையில் சமூக வலைத்தளங்களில் பரவுகிற ஆபாச வலைத்தளங்களின் விளம்பரங்கள் போன்றவற்றை தடை செய்ய வேண்டும் அந்த வலைநகங்களை பயன்படுத்தாத அளவுக்கு ஒரு கட்டுக்கள் கொண்டு வர வேண்டும் ஒன்றிய அரசுக்கும் கூடுதல் பொறுத்திருக்கிறது மாநில அரசுக்கும் பொறுப்பிருக்கிறது ஆகவே பாலியல் திட்டங்கள் தொழில்வதற்கு இவையும் முக்கியமான காரணமாக உள்ளன என்பது கருத்து தொடர்ந்து கல்லூரி இன்றைக்கு நேற்றுக்கல்ல அவர்கள் இயக்கத்தை உருவாக்கிய காலத்தில் இருந்து தங்கு கல்லூரி வராத முறையில் தங்களுக்கு பயிற்சி உணர்ந்த உண்டான பயன் மையங்களாக பயன்படுத்தி வருகிறார்கள் நான் சென்னையிலே பகுதியில் பங்கு இருந்த போதே ஒரு கல்லூரி முன்னவராகும் என்னுடைய அறைக்கே வந்து ஆர்எஸ்எஸ் தொண்டர்கள் மாணவர்களை அரைக்க வந்த நிலையில் நிலையும் பயிற்சிக்குவார்கள் என்று அதை சாக பயிற்சி பள்ளிக் வளாகங்களில் அதிகாரங்களிலே நடத்துவது தொடர்கிறது அவர்கள் மதவாத கருத்துக்களை மூலம் பரப்புகிறார்கள் பெரும் யோகா சொல்லி கொள்வதாக அதை பெரு பயிற்சி கற்றுக் கொள்வதாக மேலோட்டமாக சொல்லப்பட்டார்கள் மதவாத அரசியலை அவர்கள் இந்தியுள்ளேயே தொண்டர்களிலேயே திரிக்கிறார்கள் ஆட்சியாளர்கள் அரசு அதிகாரிகள் இவற்றை கருத்தில் கொண்டு பள்ளி கல்லூரி மாணவர்களினை பரவக்கூடிய மதவாதாரத்தை தடுக்கக்கூடிய நடவடிக்கைகளை